இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். அரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 628. சேசு பல்வேறு இடங்களில் பல்வேறு மக்களுக்கு காட்சியளிக்கிறார். அனலியாவின் தாய்க்கு. அனலியாவின் தாய் எலிசா ஆறுதலற்றவளாக தன் வீட்டில் ஒரு சிறிய அறையில் தன்னை அடைத்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறாள். அந்த அறையில் எந்த படுக்கை விரிப்புகளும் இல்லாத ஒரு சிறிய படுக்கை இருக்கிறது. அநேகமாக அது அனலியாவின் படுக்கையாக இருக்கலாம். தன் தலையை தன் கரங்களின் மீது வைத்திருக்கிறாள். கரங்களோ அந்த படுக்கை முழுவதையும் அரவணைத்துக் கொள்ள விரும்புபவை போல அதன் மீது விரிக்கப்பட்டு கிடக்கின்றன. அவளுடைய உடலின் பாரம் முழுவதையும் அவளது முழங்கால்கள் தாங்கியிருக்க ஒரு அசம்பந்தமான நிலையில் அவள் இருக்கிறாள். அவளுடைய கண்ணீரை தவிர அவளிடம் உயிரோட்டமான வேறு எதுவும் இல்லை. திறந்திருக்கிற ஜன்னலின் வழியாக ஒரு சோகையான ஒளி உள்ளே வருகிறது. பொழுது இப்போதுதான் புலர்ந்திருக்கிறது. ஆனாலும் சேசு உள்ளே பிரவேசிக்கிற போது ஒரு பிரகாசமான ஒளி அங்கே இருக்கிறது. பிரவேசிக்கிறார் என்று நான் சொல்கிறேன், ஏனென்றால் முன்பு அங்கு இல்லாதிருக்கிறவர் இப்போது அந்த அறையில் இருக்கிறார். மறுரூப நிகழ்ச்சியை நாம் நினைவுபடுத்தும் விதமாக அவர் எப்படி ஒரு பெரிய பிரகாசத்தின் பின்னால் இருந்து வெளிப்படுகிறார் என்றால் ஒப்புமை சொல்ல என்னை அனுமதிங்கள். தமது உண்மையான சுவாசிக்கிற திண்மையான மகிமைப்படுத்தப்பட்டுள்ள சரீரத்தோடு உள்ளே வர சேசுவை அனுமதிக்கும்படி சுவர்களையும் கதவுகளையும் உருக்குவதாக தோன்றுகிற ஒரு வெண்ணிற நெருப்பின் பின்னாலிருந்து எப்படி தம்மை காண்பிக்கிறார் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்காமல் மூடியிருக்கிற ஓரிடத்திற்குள் அவர் தோன்றுவதை நான் இப்படித்தான் இனி எப்போதும் சொல்லப் போகிறேன். அந்த நெருப்பு அவரில் தன்னை மூடிக்கொள்வதும் அவர் வெளியே போகையில் அவரை மறைத்து கொள்வதுமாக ஒரு பிரகாசமாக இருக்கிறது. அதன்பின் அது உயிர்த்தெழுந்த ஆயினும் ஒரு மனிதனாக, உண்மையான மனிதனாக, பாடுகளுக்கு முன் இருந்ததை விட இப்போது 100 மடங்கு அதிக அழகாக இருக்கிற போதகரின் அழகிய அம்சத்தை அது எடுத்துக்கொள்கிறது. அது அவர்தான், ஆனால் அது மகிமையுள்ள அரசராக இருக்கிற அவராக இருக்கிறது. நீ ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் எலிசா? தவறாக புரிந்து கொள்ளப்படவே முடியாத அந்த குரலை அந்த ஸ்திரீ எப்படி அடையாளம் காணாமல் இருக்கிறாள் என்று எனக்கு புரியவே இல்லை. ஒருவேளை துக்கம் அவளை மூழ்கடித்திருக்கலாம். அனலியாவின் மரணத்திற்கு பிறகு அவளிடம் வந்திருக்கக்கூடிய ஒரு உறவினரிடம் தான் பேசி கொண்டிருப்பது போல அவள் பதில் சொல்கிறாள். நேற்று மாலையில் அந்த மனிதர்கள் சொன்னதை கேட்டீர்களா? அவர் ஒன்றுமில்லையாம். அவருடைய வல்லமை மாந்திரீக சக்தியை தவிர தெய்வீகமில்லையாம். என் மகள் சமாதானத்தில் கடவுளால் நேசிக்கப்பட்டாள் என்று எண்ணி அவளுடைய மரணத்திற்கு என்னை கையளித்து கொண்டிருந்தேன். அவர் என்னிடம் அப்படி சொல்லியிருந்தார். அவள் அதிக சத்தமாய் அழுகிறாள். ஆனால் அவர் உயிர்த்தெழுந்ததை பலர் கண்டிருக்கிறார்களே. கடவுள் மட்டும்தான் மரித்தோரிடமிருந்து தம்மை தாமே உயிரோடு எழுப்ப முடியும். அதைத்தான் நானும் நேற்று அந்த மனிதர்களிடம் சொன்னேன். நான் சொன்னதை நீர் கேட்டீர். அவர்களுடைய வார்த்தைகளை நான் எதிர்த்து போராடினேன். ஏனென்றால் அவர்களுடைய வார்த்தைகள் என் நம்பிக்கையினுடையவும் என் சமாதானத்தினுடையவும் மரணமாயிருந்தன. ஆனால் அவர்கள் சொன்னதை கேட்டீரா? இதெல்லாம் தாங்கள் முட்டாள்கள் என்று ஒப்புக்கொள்ளாதிருக்கும்படி அவருடைய சீடர்கள் இட்டுக்கட்டின கதைதான்.
அவர் இறந்து விட்டார், இறந்து புதைக்கப்பட்டு விட்டார், அழுகி போனார். அவர்கள் அவருடைய சரீரத்தை திருடிச் சென்று அதை அழித்து விட்டார்கள். இப்போது அவர் உயிர்த்து விட்டார் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்கிறார்கள். இதுதான் அவர்கள் சொன்னது. இதனால் தான் உன்னதமானவர் இரண்டாவது நிலநடுக்கத்தை அனுப்பினார், தங்கள் தேவதுரோகமான பொய்க்காக தமது கடுஞ்சினத்தை அவர்கள் உணரச் செய்யும்படியாக. ஓ, எனக்கு இனி ஆறுதல் இல்லை. ஆனால் உயிர்த்த ஆண்டவரை நீ உன் சொந்த கண்களால் பார்த்தால், உன் சொந்த கரங்களால் அவரை தொட்டால் நீ விசுவசிப்பாயா? நான் அதற்கு தகுதியுள்ளவள் அல்ல. ஆனால் நான் நிச்சயமாக விசுவசிக்க வேண்டும். அவரை காண்பது ஒன்றே எனக்கு போதுமானதாயிருக்கும். அவருடைய சரீரத்தை தொட நான் துணியக்கூடாது. ஏனென்றால் அது அப்படி இருந்தால் அது ஒரு தெய்வீகமான சரீரமாக இருக்கும். அதிபரிசுத்த ஸ்தலத்தை ஒரு பெண் நெருங்கி செல்ல முடியாது. உன் தலையை உயர்த்தி எலிசா, உயர்த்தி உன் முன் இருக்கிறவர் யார் என்று பார். அந்த பெண் நரைத்து போன தன் தலையை உயர்த்துகிறாள். அவளுடைய முகம் கண்ணீரால் உருமாறி இருக்கிறது. இதோ அவள் காண்கிறாள். அவள் தன் குதிகால்களின் மீது இன்னும் அதிகமாக தன்னை கூனி குறுக்குகிறாள். தன் கண்களை கசக்குகிறாள். வெளிவர விரும்புகிற கத்தல் ஒன்றை வெளியிடுவதற்காக தன் வாயை திறக்கிறாள். ஆனால் அதிசய உணர்வால் அந்த கத்தல் அவள் தொண்டையிலேயே சிக்கிக்கொள்கிறது. இது நான் தான், உன் ஆண்டவர். என் கரத்தை தொடு, அதை முத்தமிடு. உன் மகளை நீ எனக்காக பலியாக்கினாய். நீ தகுதி பெற்றிருக்கிறாய். இந்த கரத்தில் உன் குழந்தையின் ஞான முத்தத்தை திரும்பவும் கண்டுகொள். அவள் மோட்சத்தில் இருக்கிறாள், ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறாள். சீடர்களிடம் அதை பற்றியும் இந்த நாளை பற்றியும் பேசு. அந்த ஸ்திரீ எந்த அளவுக்கு பரவச நிலையில் மூழ்கி இருக்கிறாள் என்றால் சரி என்று சைகையால் சொல்லவும் துணியாமல் இருக்கிறாள். சேசுதான் அவளுடைய உதடுகளின் மீது தமது விரல்களின் நுனிகளை வைத்து அழுத்துகிறார். ஓ, நீர் மெய்யாகவே உயிர்த்திருக்கிறீர். மகிழ்ச்சி, நான் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். என்னை தேற்றுவதற்காக நீர் ஆசிர்வதிக்கப்படுவீராக. அவருடைய பாதங்களை முத்தமிடுவதற்காக அவள் குனிகிறாள். அப்படி செய்யும்போது அதே நிலையில் தொடர்ந்து நிலைத்திருக்கிறாள். சுபாவத்திற்கு மேற்பட்ட ஒளி தனது பிரகாசத்தினால் அவரை சூழ்ந்து கொள்கிறது. அந்த அறை அவர் இல்லாமல் வெறுமையாகிறது. ஆனால் அந்த தாயின் இருதயமோ அசைக்கப்பட முடியாத நிச்சயத்தன்மையால் நிறைந்திருக்கிறது. ஆமீன்.